வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்ம ஒரு கைத்தொழில் பயிற்சி தான் இன்றைக்கும் பார்க்க போகிறோம். பத்திக் பெயிண்டிங் சொல்லுவாங்க. அது வந்து வேக்ஸ் க்ரையான்ஸ் வச்சு அந்த பெயிண்ட் பண்ணலாம். நம்ம காட்டன் துணியில் எல்லா வித துணிகளிலும் பண்ண முடியாது. காட்டன் வந்து ரொம்ப பெஸ்ட்டுங்க. காட்டன் துணியில் வந்து நீங்கள் இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ரிங்கை வந்து போட்டுடுங்க. போட்டுட்டு டிசைன்ஸ் இதில் பண்ணாலும் சரி, டயக்ராம் வரைஞ்சி பண்ணாலும் சரி, இல்லை பிளெயினாக பண்ணாலும் சரி, ரொம்ப அருமையான பெயிண்ட் வந்து பண்ணலாம். Embroidering ring, poplin cloth, wax crayons, ஒரு அகல்வத்தி எடுத்துக்கோ. அகல்வத்தி அகலில் திரி போட்டு எண்ணெய் போட்டு விளக்கேற்றிக்கோங்க. இப்போ வந்து நான் ரிங்கை வந்து எடுத்து துணியை வந்து ரிங்கில் போட்டு நல்லா ஃபிட் பண்ணிக்கோங்க. நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த வேக்ஸ் பெயிண்டிங் வந்து நல்லா பண்ண முடியும். இதற்கு வந்து நீங்கள் விளக்கு வந்து கொஞ்சம் நிதானமாக எரிய விடுங்க. ரொம்ப ஹையாக வந்து எரிய விட வேண்டாம். இப்போ ரிங்கை நான் கையில் எடுத்துக்கிட்டேன். வேக்ஸை வந்து என்ன கலர் வேணுமோ ஃபஸ்ட்டு சிம்பிள் டிசைன் நம்ம பார்க்கலாம். வேக்ஸை லைட்டாக நெருப்பில் காமிக்கிறேங்க. அது லைட்டாக மெல்ட் ஆகும். மெல்ட் ஆகும்போது நம்ம பெயிண்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போது நான் வெறுமனை வேக்ஸை லைட்டாக நெருப்பில் காமிச்சு டாட் டாட்டாக வைக்கிறேன். இந்த டிசைன்ஸ் பேர் வந்து கண்டினியூ டிசைன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. புடவைங்க, ப்ளவுஸ், சுடிதார், குழந்தைங்க ஃப்ராக்கு, பில்லோ கவர் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி டாட் டிசைன்ஸ் வந்து நம்ம கொடுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். முந்தி சைடில் கூட நம்ம வந்து இந்த டிசைன்ஸ் கொடுக்கலாம். அடுத்து வந்து ஃப்ளவர், இதே தான் டச்சிங் ஃப்ளவர். அது எப்படி கொடுக்குறதுன்னு பார்ப்போம். அகல் விளக்கில் க்ரையான்ஸை நீங்கள் வந்து அதிக நேரம் வச்சிங்கன்னா கருப்பாயிடும் க்ரையான்ஸை. அதனால் லைட்டாக வச்சு வச்சு எடுத்து நீங்கள் இந்த ஒர்க் பண்ணணும். ரொம்ப கவனமாக பண்ணுங்கள். கொஞ்சம் இதானாலும் பிளாக் கலரில் வந்துடும். அடுத்து நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து டாட்டே தான். டாட்டில் சும்மா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி சர்க்கிளாக நம்ம வச்சு வச்சு எடுக்கிறோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி டாட் டாட்டா டாட் டாட்டா நீங்கள் வைக்கும்போது அது ஒரு ஃப்ளவரோட ஒரு எஃபெக்ட்டு நமக்கு கிடைக்கும். குழந்தைங்க கூட கூட பக்கத்தில் நீங்கள் இருந்து இந்த மாதிரி ஒர்க்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க. சம்மர் லீவில் குழந்தைங்க ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், டாட் டாட்டாக வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க. நடுவில் எல்லோ கலர் டாட் கூட நீங்கள் கொடுக்கலாம். க்ரையான்ஸ் வந்து நீங்கள் ஃப்ளவருக்கு ஏற்ற டிசைன்ஸ் எடுத்துக்கோங்க. கிளாத்துக்கு ஏற்ற க்ரையான்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க.
பேசிக்காக க்ரையான்ஸோட விலை வந்து 12 ருபீஸ்லேருந்து 18 ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது. 28 அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போது நான் டாட் டாட்டாக வச்சு எல்லோ கலர்லேயும் ப்ரௌன் கலர்லேயும் ஃப்ளவர் மட்டும் கொடுத்துருக்கேன். லீஃப் கொடுக்கல. லீஃப் வந்து இப்போ ட்ரா பண்ணுறதுக்கு டார்க் கலர் க்ரீன் எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ளவரை பார்த்துக்கலாம். ஓவல் ஷேப்பில் இந்த ஃப்ளவரை எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். லைட்டாக நான் வந்து மெல்ட்டு பண்ணி லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணி இழுக்கிறேன், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், 5 பெட்டல்ஸ் நான் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இழுக்கிறேன். ஸ்ட்ரைட்டாக ஷார்ப்பாக தான் வருது. அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போ நான் 5 ஃப்ளவர்ஸ் 5 ஒரு 6 கொடுத்துட்டேன். இதை வந்து இப்படியே விட்டுறலாம் நீங்கள் ஷார்ப் ஷேப்பில். இல்லை நமக்கு ஓவல் ஷேப் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மெல்ட்டு பண்ணி பண்ணி வேக்ஸ் க்ரையான்ஸை அப்படியே ஓவல் ஷேப்புக்கு நீங்கள் கையால் இழுத்து விடுங்க. அப்போ எல்லாமே உங்களுக்கு வந்து ஓவல் ஷேப்பில் கிடச்சிடும். பர்ஃபெக்டாக வர வரைக்கும் நீங்கள் வந்து டச்சிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும் கிளாத்தில். இந்த க்ரையான்ஸ் ஒர்க்குக்கு வந்து நீங்கள் ஒரு 2 ஹவர்ஸ் நீங்கள் டைம் விட்டிங்கன்னா போதும். நல்ல டைம் விட்டுட்டு ட்ரை ஆகணும். ஆனதும் அதுக்கு மேலே சிறு சிதும்பலோட நல்லா நம்ம நிறைய க்ரையான்ஸை மெல்ட்டு பண்ணி வச்சிங்கன்னா அதை சும்மா டாட் டாட்டாக ஒரு சிதும்பல் டஸ்ட்டு மாதிரி இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து கை போடாமல் இன்னொரு ப்ரஷ்ஷோலையோ பெயிண்ட் ப்ரஷ்ஷோ இல்லைன்னா இன்னொரு கர்ச்சீஃப் வச்சு நீங்கள் அதை அப்படியே தட்டி விட்டுட்டிங்கன்னா ரிமூவ் ஆகிடும். இது வந்து சீக்கிரமாக இந்த பெயிண்டெல்லாம் போகவே போகாதுங்க. நீங்கள் பேக் சைடு திருப்பி ஒரு வாட்டி அயன் பண்ணணும். அதாவது 2 ஹவர்ஸ் மினிமம் நீங்கள் வந்து ட்ரையாக விட்டுட்டு பேக் சைடு அயன் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் அந்த பெயிண்ட் அப்படியே இருக்குங்க. இப்போ வந்து நான் வந்து ஸ்டெம் கொடுக்குறேன். க்ரையான்ஸை சைடாக வச்சுக்கிட்டு மெல்ட்டு பண்ணி லைன் அந்த ஸ்டெம்முக்கு மைல்டாக லைன் போடணுன்றதுனால சைடு வச்சு நான் வந்து லைன் கொடுக்குறேன். அப்புறம் நம்ம லீஃபுக்கு இப்படி லைட்டாக டச் பண்ணி இப்படி இழுத்து விட்டிங்கன்னா லீஃபோட ஷேப்பு ஷார்ப்பாக வந்து கிடச்சிடும். ஃப்ளவரை தாங்கிட்டு ஒரு லீஃப் இருக்கும் இல்லைங்களா, காம்பு பகுதி. இப்போ அதை தான் நான் ட்ரா பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதான், ஃப்ளவர் வந்து ஃபினிஷ் ஆகிடுதான். அந்த ஃப்ளவர் வந்து இன்னுமே நிறைய பெரிய சைடு பெருசாக ஃப்ளவர் வேணும்னா அந்த 2 பெட்டல்ஸு எதழுக்கு நடுவில் இன்னொரு லீஃப் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஃப்ளவர் வந்து பெருசாகிடும். இதுவும் கண்டினியூ டிசைன்ஸில் போடலாம். நீங்கள் ப்ளவுஸில் வந்து கையோட மேல் பகுதியில் நீங்கள் போடலாம்.
அடுத்து வந்து க்ரீன் கலரில் கண்டினியூ டிசைன்ஸு லீஃப் வரைய போகிறேன். லீஃப் வந்து ஓவல் ஷேப்லேயும் நீங்கள் ட்ரா பண்ணிக்கலாம், ஷார்ப்லேயும் ட்ரா பண்ணிக்கலாம். கண்டினியூ டிசைன்ஸ் எல்லாம் ஒரே டைரெக்ஷனில் தான் வரணுன்ட்டு கிடையாதுங்க. எந்த பக்கமும் இலையை வந்து மாற்றி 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 நீங்கள் போட்டுட்டு வர வேண்டியதுதான். புடவை ஃபுல்லாக, நைட்டி ஃபுல்லாக, பிளெயின் கிளாத்லாம் இந்த மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணி பாருங்கள். எல்லாருமே உங்கள் டிசைன்ஸை பார்த்து கேட்பாங்க. அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும். நான் இப்போ வந்து ஒரு லீஃப் போட்டுட்டேன். அடுத்து ஒரு லீஃபு அது ஷார்ப்பாக எடுத்துட்ருக்கேன். இது ஓவல் ஷேப்பில் நான் போட்டிருக்கேன். லீஃபுக்கு பார்த்திங்களா ரெகுலராக இல்லாமல் அங்கங்கே எங்கெங்கே கைப்படுதோ அந்த இடத்துலலாம் நான் லீஃப் வந்து ட்ரா பண்ணிகிட்ருக்கேன். இப்போ உங்களுக்கு சிம்பிளாக பேசிக்காக ஆனால் டிசைன்ஸ் எல்லாம் நான் இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். அடுத்து நம்ம வந்து டெடிபர் எப்படி வேக்ஸ் க்ரையான்ஸில் ட்ரா பண்ணுறதுன்னு பார்ப்போம். நீங்கள் உங்களுக்கு அப்படியே ட்ரா பண்ணாமல் போட வரலைன்னா நீங்கள் ட்ரேசிங் பேப்பர் வச்சு டிசைன்ஸை ட்ரா பண்ணிக்கோங்க, டெடிபரை ட்ரா பண்ணிக்கோங்க, இல்லை எந்த டிசைனாக இருந்தாலும் ட்ரா பண்ணிவிடுங்க. விளக்கில் வந்து க்ரையான்ஸை லைட்டாக காமிச்சு காமிச்சு எடுத்து நீங்கள் வந்து கலர் பெயிண்டிங் கொடுக்க வேண்டியதை தான். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி வந்து லீஃப் தான் இதோட எஃபெக்ட்டு வந்து சாரியில் போடலாம், நீங்கள் சுடிதாரு ப்ளவுஸ்லலாம் இந்த மாதிரி கொடுக்கலாம். கண்டினியூ டிசைன்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. அடுத்து வந்து நம்ம டெடிபரை பார்ப்போம். டெடிபருக்கு ஃபஸ்ட்டு டெடிபர் ஃபேஸ்க்கு வந்து நான் பீச் கலர் க்ரையான்ஸ் எடுத்துக்கிறேன். பீச் கலர் க்ரையான்ஸ் வந்து நான் துணியை ரிமூவ் எடுத்துட்டு நான் ரிங்கை கொஞ்சம் அவுத்து துணியை கொஞ்சம் பிளெயினான சைடில் வந்து ரிங்கை மாட்டியிருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து தலை வரைய போகிறோம், ஹெட்டு வரைய போகிறோம். ரவுண்டு சர்க்கிள் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கேன் நான். க்ரையான்ஸை ஹீட் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். கொஞ்சம் நேரம் கூடுதலாக பண்ணிங்கன்னா கருப்பு அடைஞ்சிடும் அந்த பெயிண்டிங். இப்போ வந்து சர்க்கிள் ஸ்மால் சைஸாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக பண்ணலாம்னு சொல்லிட்டு திருப்பி நான் க்ரையான்ஸை வந்து நெருப்பில் லைட்டாக காமிச்சு திருப்பியும் வந்து சர்க்கிளை வந்து கொஞ்சம் பெருசாக பண்ணுறேன். விளக்கு வந்து ரொம்ப ஏற்றி இருக்கிறதுனால கருப்பு கொஞ்சம் எடுக்குது அந்த வேக்ஸ் க்ரையான்ஸில். அதனால் நான் விளக்கை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு லைட்டாக வந்து க்ரையான்ஸை காமிச்சு காமிச்சு சர்க்கிளை வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக நீங்கள் கொஞ்சம் பண்ணிக்கோங்க. டெடிபர் எந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சர்க்கிளை வந்து ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ரொட்டேட் பண்ண பண்ண வந்து அந்த சர்க்கிள் வந்து நல்லா ரவுண்டாக நமக்கு கிடச்சிடும். எண்டு கூட பார்த்திங்கன்னா நெருப்பு கொஞ்சம் ஹைட்டில் இருந்ததுனால லைட்டாக கருப்பு வந்து அந்த சர்க்கிளில் படிஞ்சிருது. நான் இப்போ வந்து அந்த க்ரையான்ஸை மறுபடியும் லைட்டாக ஹீட் பண்ணி அது மேலே வந்து க்ரையான்ஸை பீச் கலர் வந்து மறுபடியும் வந்து அது மேலே ரொட்டேட் பண்ணுறேன். இப்போ வந்து டெடிபேரோட கை கால் சும்மா லைட்டாக அந்த அவுட்லைன் மட்டும் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம வந்து அதை சரியாக பண்ணிக்கலாம். அவ்வளோதான்.
இப்போது பாடிக்கு வந்து டெடிபர் பாடிக்கு வந்து நான் ரெட் கலர் ஷர்ட்டு கொடுக்கலாம். ரெட் கலரில் நடுவில் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். நான் வந்து அதுக்குள்ளே ஹெட்டு வந்து நல்லா கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். பீச் கலரில் லெக் போர்ஷன், கால் பகுதி. நம்ம க்ரையான்ஸ் வந்து பெயிண்டிங் வந்து டக்குன்னு ஒரு தடவை வச்சுட்டு உடனே வந்து பண்ண முடியாதுங்க. அப்பப்போ நெருப்பில் க்ரையான்ஸை லைட்டாக காமிச்சு காமிச்சு தான் நம்ம இந்த ஒர்க்கு பண்ண முடியும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் இருந்து பண்ணுங்கள். நிறையாவும் க்ரையான்ஸை நெருப்பில் காமிக்க முடியாது இல்லைங்களா? இப்போது அந்த சென்டரில் அதுக்கு ட்ரெஸ்ஸு ரெட் கலர் தான் கொடுக்குறேன் டெடிபருக்கு. இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு டச்சிங்லாம் நீங்கள் ஒரு 2-3 டைம்ஸ் கொடுத்தீங்கன்னா தான் பர்ஃபெக்டான ஃபினிஷிங் உங்களுக்கு கிடைக்கும். ரெட் கலர் முடிஞ்சதும் க்ரீன் கலர் கைக்கும் லெக் சைடும் க்ரீன் கலர் கொடுத்துருங்க. லைட்டாக அப்படியே அந்த அவுட்லைன் வரைஞ்சிட்டு கைக்கு உள் பகுதியில் அப்படியே க்ரையான்ஸில் நல்லா அப்படியே இழுத்து விட்டிங்கன்னா, அப்படியே டச் பண்ணி டச் பண்ணி எடுத்திங்கன்னா க்ரையான்ஸ் வந்து அப்ளை ஆகிடும். அப்படியே ரொட்டேட் பண்ணுங்கள், அது கரெக்டாக வந்துடும் பர்ஃபெக்டாக. அந்த ரவுண்டு நம்ம சாதாரணமாக இழுத்து விட்டோம்னா கூட கொஞ்சம் சிதும்பிள் சிதும்பிளாக ஃபினிஷிங் சரியாக இல்லாத மாதிரி தெரியும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து அதை ரொட்டேட் பண்ணுங்கள். ரொட்டேட்னா சுற்றி சுற்றி அப்படியே இழுத்தீங்கன்னா, அதை ரொட்டேட்னா ரவுண்ட் ரவுண்டாக சுற்றி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஃபினிஷிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். எந்த அளவுக்கு கையோட ஷேப் வேணுமோ அந்த அளவுக்கு ட்ரா பண்ணிக்கோங்க க்ரையான்ஸ் வச்சு. நெருப்பில் நம்ம வந்து மெல்ட்டு பண்ணி மெல்ட்டு பண்ணி பெயிண்ட் பண்ணும்போது அது அழகே தனிங்க. அதில் அந்த கலரில் இருக்கிற வேக்ஸும் மெல்ட் ஆகி ரொம்ப அழகாக ஒரு பளிச்சன அந்த டிசைன்ஸ் நமக்கு வந்து எடுத்து காமிக்கும். இந்த வேக்ஸ் க்ரையான்ஸில் பெயிண்ட் பண்ணுறது ஒரு அழகான ஒரு கலை தான் சொல்லுவேன். இந்த பாருங்கள், ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடுதோம். கவனமாக நீங்கள் வேக்ஸ் க்ரையான்ஸ் பெயிண்டிங் பண்ணி முடித்ததும் பேக் சைடில் ட்ரை ஆனதும் அயன் பண்ணுங்கள். ஒரு 2 ஹவர்ஸ் ட்ரை ஆக விட்டுருங்க. அப்புறம் பேக் சைடு திரும்பி நல்லா 2-3 ஹவர்ஸ் கூட விட்டுருங்க. பேக் சைடு நல்லா அயனிங் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா அந்த கலர் வந்து போகவே போகாது.
இப்போது நல்லா கர்வ் பண்ணுறேன். அந்த கர்வ் வரணுன்றதுக்காக திருப்பி திருப்பி அந்த டச்சிங் கொடுத்துட்டே இருக்கேன் கைப்பகுதியில். இப்போ பாடி முடிஞ்செடுத்தோ, கைப்பகுதி முடிஞ்செடுத்து, கால் பகுதி முடிஞ்செடுத்து, அடுத்து வந்து காது பகுதிக்கு வந்துட்டேன். அந்த இடத்துல ரெண்டு கர்வ் மாதிரி ரவுண்டாக பால் மாதிரி கூட நீங்கள் கொடுக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் ரொட்டேட் பண்ணி ரெண்டு பக்கமும் காது மாதிரி நான் கொடுத்துட்டேன். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஐ வைக்க போகிறேன். இப்போ ஐக்கு வந்து இன்னும் அந்த கருப்பாக லைட்டாக பட்டதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, விளக்கு அதிகமாக எரிஞ்சு அதில் க்ரையான்ஸ் காமிக்கும்போது அந்த இடத்துல திருப்பியும் வந்து பீச் கலர் மெல்ட்டு பண்ணி அதுக்கு மேலே இன்னொரு கோட்டு நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். அப்போ தான் வந்து ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும், பஃபியாக இருக்கும் அந்த இது டெடிபரோட கன்னம். அதுக்காக அதை ரொட்டேட் பண்ணி கொண்டு வந்துட்டேன். அடுத்து வந்து நம்ம போட போகிறது வந்து ரெட்டு கலர். காது பகுதியில் ரெட்டு கலர் டச் பண்ண, அதாவது ரெட் கலர் க்ரையான்ஸ் வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்தேன், அவ்வளோதான். அடுத்து வந்து ஐ ப்ளூ கலரில் என்டர் வந்து பிளாக் இல்லை, ப்ளூ கலரில் டச் பண்ணி ஐயும் மூக்கு நோஸ் பகுதியும் நான் வரைஞ்சிட்டேன். அவ்வளோதாங்க. சூப்பராக அருமையாக டெடிபேர் ரெடி ஆகிடுதோ. நீங்கள் வந்து இந்த மாதிரி டெடிபேரு, பீகாக்கு என்ன டிசைன்ஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்து டிசைன்ஸை வந்து ட்ரேசிங் பேப்பரில் ட்ரேஸ் எடுத்து கூட நீங்கள் இந்த மாதிரி ஒர்க் பண்ணலாம். வரைய தெரிஞ்சவங்களுக்கு கவலை இல்லை, அவங்க டைரெக்டாக க்ரையான்ஸ் வச்சு வரைஞ்சிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து எங்கெங்கே டச்சிங் கொடுக்கணுமோ அங்கெல்லாம் வந்து பார்த்து கவனமாக டச்சிங் பண்ணிக்கிட்டு முழு ஃபினிஷிங், அதாவது ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும்போது நீங்கள் டச்சிங் பண்ணுறத விட்டுறலாம். நான் அது வரைக்குமே கொஞ்சம் கொஞ்சம் டச் பண்ணிகிட்டு இருக்கேன். சில சில இடத்துல வந்து க்ரையான்ஸ் வந்து நல்லா படணுன்றதுக்காக அந்தந்த இடத்துல வந்து நான் டச்சிங் பண்ணிகிட்ருக்கேன். இன்னொன்று வந்து எல்லோ கலர் வச்சு நான் இப்போ டாட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த பாடியில் வந்து ரெட் கலர்ஸ் பிளெயினாக இருந்தால் நல்லா இருக்காது, டாட் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன். இப்போ வந்து பீச் கலர் டார்க்கு வந்து ரெட்டு, லைட்டு பீச் கலர் கொடுத்தா அந்த டார்க்குக்கு லைட்டு நல்லா எடுத்து காமிக்கும். அதனால் லைட் கலர் பீச் கலர் கொடுத்துருக்கேன். இப்போ ஃபினிஷ் ஆகிடுதா, அவ்வளோதான். க்ரையான்ஸ் எல்லாமே பண்ணும்போது உடஞ்சிடுதுங்க, அதனால் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். சூப்பராக அருமையாக வாக்ஸ் க்ரையான்ஸ் டெடிபேர் ரெடி ஆகிடுது. அழகாக அருமையாக உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். வாக்ஸ் க்ரையான்ஸ் கொடுத்து நம்ம எப்படி கிளாத்தில் டிசைன்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி டெடிபேர் கையில் ஒரு பூவும் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும் இல்லைங்களா? நான் ரெட் கலர் எடுத்து ஜஸ்ட்டு லைட்டாக ஹீட் பண்ணி டாட் டாட்டாக வச்சு பூவும் கொடுத்துட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க Chinna Kurippu சேனலுக்கு. நன்றி.